சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் நம்ம சாமிக்கு விளக்கேற்றிட்டு நல்ல முறையாக பூக்கள் வாங்கிட்டு வந்து அதையும் நம்ம இப்போ சாமிக்கிட்ட வச்சாச்சுங்க. நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம வேல்மாறல் படித்து முடிச்சிட்டோன்னாவே அந்த நாள் நம்மளுக்கு ரொம்ப நல்ல நாளாக அமைஞ்சிரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வேலை, உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயத்துக்கும் நம்மளுக்கு முருகர் அந்த நாள் ஃபுல்லாக துணை இருப்பார். இந்த வேல்மாறல் படிக்கும்போது நான் இந்த பாடலை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வேல்மாறல் படிக்கும்போது இந்த பாடலை கண்டிப்பாக சொல்லுங்கள். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேற்கூரணியிட்டனு வாகி கிரௌஞ்சன் குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணிகெட்டு தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பு குன்று தொலைத்தவேல் உண்டே துணை. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.